வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2024 செப்டம்பர் 30 திங்கட்கிழமை மாலை நிலவர ஆய்வறிக்கை. இன்றைய அறிக்கையில் சிறப்பு தகவல்கள் நிறைய அடங்கியிருக்கின்றன, மாறுதல்கள் நிறைய இருக்கின்றன. இறுதி வரை கேட்டு பயன்பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நானும் பயணம் வழித்தடத்தில் பயணத்திலேயே பதிவு செய்து கொண்டிருக்கிறேன் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏற்கனவே இலங்கைக்கு தெற்குப்புறம் உருவான காற்றழுத்த தாழ்வு நிலை, அதாவது கடலோடு இணைந்த காற்று சுழற்சி, தொடர்ந்து நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலில் மாலத்தீவு மற்றும் லட்சத்தீவு இடைப்பட்ட பகுதியை நோக்கி மேற்கு நோக்கி நகர்கிறது. இலங்கை அருகே புதிய வளிமண்டல சுழற்சி உருவாகியிருக்கிறது, மன்னார் வளைகுடா மற்றும் இலங்கை அதன் சுற்றுவட்டார பகுதிகளில். அதே போல் கர்நாடக கரையோரத்தில் மெலிந்த சுழற்சி உண்டு. ஆந்திர கரையோரத்தில் உயர் அழுத்தம். பல்வேறு வானிலை அமைப்புகள் தென்னிந்திய தீபகற்பத்தை சூழ்ந்திருக்கிற காரணத்தினால மழைப்பொழிவு இடம் ஒரு 2 நாட்களுக்கு மாறி மாறி அமைந்து கொண்டே இருக்கும். அதாவது 2ஆம் தேதி வரை கொஞ்சம் எதிர்பார்க்கும் இடம் ஒன்றாக இருக்கும், பெய்யும் இடம் ஒன்றாக இருக்கும். ஆனால் மழைப்பொழிவு கண்டிப்பாக பொழியும். இன்றிலிருந்து வரக்கூடிய நாட்கள் வானிலையை பார்க்கும் பொழுது 3ஆம் தேதியிலிருந்து மழைப்பொழிவு தீவிரமடைய இருக்கிறது. பெய்யாத இடங்களுக்கும் பெய்யும். 5ஆம் தேதியிலிருந்து மேலும் தீவிரமடையும். படிப்படியாக அடுத்தடுத்த நாட்களிலே மழைப்பொழிவு எல்லா இடங்களுக்கும் கண்டிப்பாக பொழியும் அளவிற்கு வானிலை அமைப்புகள் செட்டாக இருக்கிறது. இந்திய பெருங்கடலுக்கும், அதாவது நீராவி காற்றை வடக்கு அரைக்கோளத்தை நோக்கி அனுப்பக்கூடிய அந்த எம்ஜிஓ அமைப்பும் நிலைபெற தொடங்கிவிட்டது, வர தொடங்கிவிட்டது. அமைய அடுத்தடுத்த நிகழ்வுகளுக்கு, அதாவது குறைந்த அழுத்தம் கூட சிறு அமைப்பு கூட நல்ல ஒரு வானிலை அமைப்பை, மழைப்பொழிவு அமைப்பை ஏற்படுத்தும் என்பதில் மாற்றமில்லை. வரக்கூடிய இந்த தென்மேற்கு பருவமழையோட இறுதி கட்டத்தில் தமிழ்நாட்டிலே மாலை இரவு இடிமழை பொழிவு அனைவருக்கும் கிடைப்பதற்கு சாதகம் தெளிவாகிவிட்டது. இன்றைக்கு நாளைக்கு மழைப்பொழிவு எங்கே என்பதை பார்ப்போம். நேற்று போலவே மழைப்பொழிவு இன்றைக்கும் தாமதமாக தொடங்கும்.
கேரள எல்லையோர பகுதிகளில் கேரளாவிலிருந்து வரக்கூடிய மழைப்பொழிவு தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலையில் நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுத்து தென் கடலோரம் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, ராமநாதபுரம், புதுக்கோட்டை மற்றும் அதிகாலை நேரத்தில் டெல்டாவின் தெற்கு பகுதி நேற்று போல் இன்றைக்கு காலை வரை கூட மழை தொடர்ந்தது. அதுபோல நாளை காலையும் டெல்டாவின் தெற்கு பகுதியில் மழை இருக்குது. வேதாரண்யம், முத்துப்பேட்டை, அதிராமப்பட்டினம்லாம். அதே போல் புதுக்கோட்டை மாவட்ட கடலோரம், ராமநாதபுரம், அதை விட தெற்கே கன்னியாகுமரியிலிருந்து ராமநாதபுரம் இடைப்பட்ட தூத்துக்குடி மாவட்ட, திருநெல்வேலி மாவட்ட, விருதுநகர் மாவட்ட கிழக்கு பகுதிக்கெல்லாம் நள்ளிரவுக்கு பின் அதிகாலையில் கனமழை இருக்கிறது. இலங்கையில் பெய்து மழைப்பொழிவு மன்னார் வளைகுடா வழியாக அது தமிழ்நாட்டின் தென்கடலோரத்தை அடைந்து தென் மாவட்டங்கள் வழியாக நேற்றைக்கு கயத்தாரெல்லாம் கொடுத்தது போல இன்றைக்கும் மழை இருக்கிறது. இப்படி நாளைக்கும் கேரள எல்லையோரத்திற்கும் வங்க கடலோரத்தை தென் மாவட்ட பகுதிகளுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். பிறகு இந்த நிகழ்வு அரபிக்கடல் பக்கம் சென்றதும் இருக்கக்கூடிய அடுத்ததாக வரக்கூடிய உயரழுத்த அமைப்பு வடமேற்கு பகுதியிலிருந்து வரக்கூடிய வெப்ப நீராவியை குளிர்விக்கும் அமைப்பாக ஏற்படுத்தி மிகச்சிறப்பான ஒரு மாலை இரவு மழைப்பொழிவை, இடி இல்லாமல் நிசப்தமான ஒரு மழைப்பொழிவை வரக்கூடிய 5ஆம் தேதியிலிருந்து தென்மேற்கு பருவமழை வடகிழக்கு பருவமழை தொடங்கும் வரைக்கும் 5லிருந்து தான் மழைப்பொழிவு தீவிரமாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே நம்ம எதிர்பார்த்தது 5லிருந்து கொஞ்சம் குறைவாக இருக்கும் போல் தெரிந்தது. காரணம் உயரழுத்தம் ஏற்படுகிற காரணத்தினால். ஆனால் இப்பொழுது உயரழுத்தமே மழைக்கு சாதகமாக அமையப்போகிறது. இரண்டும் சம அளவில் வெப்ப நீராவியும் உயரழுத்த குளிரலையும் இரண்டும் சம அளவில் கிடைக்கப்பெற்று நல்ல ஒரு மழைப்பொழிவை தமிழ்நாட்டின் கடலோர மாவட்டங்கள் தொடங்கி மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் வரைக்கும் எல்லா மாவட்டங்களுக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். தற்பொழுது கடந்த சில மாதங்களாகவே சரியான மழை இல்லை என்ற ஏக்கத்தில் இருந்த உங்களுக்கு ஒரு விதைப்பை செய்து விடுவோம், பருவமழைக்கு முன் பயிரை வளர்த்து விடுவோம் என்று எதிர்நோக்கி இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு கொஞ்சம் மழை தொடங்குவதில், அதாவது பரவலான மழை பொழிவு தொடங்குவதில், இல்லாத மழை வந்துவிட்டது, உங்களுக்கு கிடைப்பதில் தாமதம் ஏற்படுகிறது எனலாம். இந்த உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மழைப்பொழிவில் ஏற்படக்கூடிய தாமதம் ஓரிரு நாளிலே முற்றிலுமாக விலகிவிடும். கண்டிப்பாக 3ஆம் தேதியிலிருந்து 4ஆம் தேதியிலிருந்து இன்னும் கூடுதல் பரப்பு, 5லிருந்து பரவலாக, 5லிருந்து அனைவருக்கும் எனலாம்.
மாலை இரவு மழைப்பொழிவு, நள்ளிரவு அதிகாலை மழைப்பொழிவு என்று மதியத்திலிருந்து அதிகாலைக்குள் எந்த நேரமும் மழைப்பொழிவை கொடுக்கும் வகையில் 5ஆம் தேதியிலிருந்து மழைப்பொழிவு தீவிரமடையும். 8, 9 இருக்கும், அளவில் குறைவாக இருக்கும். ஆனால் மழை வந்தால் ஒரு அரை மணி நேரம் 8, 9 பெய்துவிட்டு போய்விடும். ஆனால் 5லிருந்து 7 வரை நல்ல ஒரு மழைப்பொழிவு. மீண்டும் 10லிருந்து தீவிர மழைப்பொழிவு. 10லிருந்து வரக்கூடிய மழைப்பொழிவு மிக அதிகமான மழைப்பொழிவு, அதாவது அச்சப்படும்படி பாதிக்கும் மழைப்பொழிவு அல்ல, விவசாயத்துக்கு ஏற்ற மழைப்பொழிவு. ஆக நல்ல மழைப்பொழிவு இருக்கிறது. தற்பொழுது கடந்த சில நாட்களாக வறட்சியில் சிக்கியிருக்கக்கூடிய நிலையில் தற்பொழுது பெய்து கொண்டிருக்கக்கூடிய மழை உங்களை பொய்த்திருந்தாலும் நெருங்கி வந்துவிட்டது, நமக்கும் பெய்யும் என்ற நம்பிக்கையுடன் இருக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். செட்டிங் செட் ஆகுறதுல தான் கொஞ்சம் பிரச்சனை. சரியான செட்டிங் கண்டிப்பாக அமையும். உங்களுக்கு எதிர்பார்த்த மழைப்பொழிவு கிடைக்கும். விவசாயத்திற்கு ஏற்ற மழைப்பொழிவு இப்பொழுது கண்டிப்பாக கிடைக்கும். வடகிழக்கு பருவமழை தொடங்கியதும், அதாவது அக்டோபர் 17, 18 வடகிழக்கு பருவமழை தொடங்கியதும் மேலும் மழைப்பொழிவு கூடி பாதிப்பில்லாத மழைப்பொழிவாக தீபாவளி வரைக்கும் கொடுத்து தீபாவளி நாளிலும் மழை இருக்கிறது. தீபாவளிக்கு பிறகுதான் நவம்பர் டிசம்பரில் தான் நிறைய மழைப்பொழிவு இருக்கிறது. ஆகவே இந்த ஆண்டு உங்களுக்கு நான் மீண்டும் மீண்டும் எச்சரிக்கையாகவும் ஒரு திரும்ப திரும்பவும் அறிவிப்பது ஒன்று என்னவென்றால், நிறைய மழைப்பொழிவு வடகடலோர மாவட்டங்களுக்கு இருக்கிறது என்பதை நீங்கள் உறுதிபட நம்பிக்கையுடன், இதற்கு மேல் சொல்வதற்கு ஏதுமில்லை. நிறைய மழைப்பொழிவு, ப்ளஸ் ப்ளஸ் மழைப்பொழிவு. வடகடலோரம் வலுவான நிகழ்வு. மத்திய கடலோரத்துக்கும் அப்படித்தான் தெரிகிறது. வடகிழக்கு பருவமழை நவம்பர் டிசம்பரின் முற்பகுதி அங்கே நிறைய மழைப்பொழிவு இருக்கிறது. இப்பொழுதைக்கு விவசாயத்துக்கு ஏற்ற மழைப்பொழிவு இருக்கிறது. ஓரிரு நாள் பொறுமை காக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நம்பிக்கை மட்டும் தயவு செய்து வேண்டும். பெய்யும் என்ற நம்பிக்கை வேண்டும். அவநம்பிக்கையை தூக்கி எறிந்து விடுங்கள். மேகம் வந்து விட்டது, ஆங்காங்கே மழை வந்து விட்டது, நமக்கும் பெய்யும் என்ற நம்பிக்கையுடன் இருக்க கேட்டுக்கொள்கிறேன். தயவுசெய்து குழப்பிக்கொள்ளாதீர். குழப்பத்தின் காரணமாக சந்தேகத்தின் பேரிலே பெய்யாது என்ற அவநம்பிக்கை கொண்டு உங்கள் உடம்பை கெடுத்துக் கொள்ளாதீர். நம்பிக்கையுடன் இருந்து, மகிழ்ச்சியுடன் இருந்து, அதாவது விவசாயம் எதிர்காலத்தில் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு செழிப்பான ஒரு விவசாயத்தை கொடுக்கும் என்ற நம்பிக்கையுடன் இருந்து, மழைப்பொழிவு இருக்கும் என்ற நம்பிக்கை கொண்டு ஓரிரு நாட்கள் பொறுமைக்காக அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.